அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹபிஹி அஜ்மயீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என் அன்பிற்கினிய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவை ஈமான் கொண்ட ஒவ்வொரு நம்பிக்கையாளரும் தொழுவது கட்டாய கடமையாக இருக்கின்றது. அல்லாஹ் இந்த தொழுகையை ஏன் நமக்கு கடமையாக்கி இருக்கின்றான் என்றால், அல்லாஹுவை நாம் நினைவு கூறுவதற்கும், அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய வாழ்க்கை வழிமுறைகளை அறிந்து கொள்வதற்கும், அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய சட்ட திட்டங்களை நாம் அறிந்து செயல்படுவதற்கும், அல்லாஹ் நமக்கு அச்சமூட்டி எச்சரிக்கக்கூடிய விடயங்களிலிருந்து நாம் விலகிக் கொள்வதற்கும், அல்லாஹ் நன்மராயம் கூறக்கூடிய அந்த நற்காரியங்களின் பக்கம் நாம் விரைவதற்கும் இந்த தொழுகை மிக முக்கியமான பிணைப்பாக உள்ளது. அன்பிற்கினிய சகோதரர்களே, ஆதலால் தான் அல்லாஹுடைய தூதரும் அடியாருமாகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மரண தருவாயிலும் கூட தொழுகை தொழுகை என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். அன்பிற்கினிய சகோதரர்களே, இன்று நம்முடைய தொழுகை எப்படி இருக்கிறது என்பதை நாம் ஒவ்வொருவரும் சற்று சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய தொழுகை அதற்குரிய நேரத்தில் நாம் தொழுகின்றோமா? அந்த தொழுகையின் அழைப்பு விடுக்கின்ற பொழுது அதற்காக நாம் தயார் நம்மை தயார்படுத்திக் கொள்கின்றோமா என்பதையெல்லாம் நாம் சற்று ஆய்வு செய்து கொள்வோம். அதே போன்று அந்த தொழுகை நடத்த நடத்தப்படுகின்ற பொழுது இமாம் ஓதுகின்ற வசனங்களுடைய பொருளை நாம் உணர்கின்றோமா? நாம் தனித்து சுன்னத்தான நஃபிலான தொழுகைகளை தொழுகின்ற பொழுது நாம் ஓதக்கூடிய வசனங்களின் பொருள்களை நாம் உணர்ந்து ஓதுகின்றோமா என்பதையெல்லாம் நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். ஏனென்றால் அந்த தொழுகையானது நாம் அறிந்து கொள்வதற்கும் அல்லாஹ் நமக்கு விதித்திருக்கக்கூடிய சட்டத்திட்டங்களை தெரிந்து கொள்வதற்குமான தொழுகையாகும். அந்த தொழுகையில் நாம் ஓதுகின்ற பொழுது, அதனுடைய பொருள் உணர்ந்து நாம் ஓதுகின்ற பொழுது நமக்கு ஒரு அல்லாஹ்வின் மீது அச்சத்தையும், அதே போன்று அல்லாஹ் அவனுடைய அருளை பற்றி அடிக்கடி கூறுகின்ற பொழுது அவனுடைய அருளின் பக்கம் நெருங்கக்கூடிய விருப்பத்தையும் நமக்கு பெற்றுத்தரும். ஆகவே அல்லாஹுடைய வார்த்தையாகிய அல் குர்ஆனை பொருள் உணர்ந்து ஓதுவோம். அல்லாஹுடைய அருளை பெறுவதற்கான வழிவகைகளை நாம் தேடுவோம். நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களை பொருந்தி கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டவர்களை நிச்சயமாக அல்லாஹ் கைவிடுவதில்லை. எல்லாம் வல்ல அல்லாஹ் உங்களையும் என்னையும் இம்மையிலும் மறுமையிலும் வெற்றியடையக்கூடிய சாலிஹான நன்மக்களில் ஆக்கி பேரருள் புரிவானாக. வாஹிர தாவானான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.